வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மத்திய அரசு ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள டிஏ தொகை குறித்த முக்கிய செய்தியை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நம்ம போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாநில மற்றும் மத்திய அரசு ஊழியர்கள் நிலுவையில் உள்ள சம்பளம், அகவிலைப்படி மற்றும் பிற சலுகைகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இந்த முறை மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி காத்திருக்கிறது. எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் விளைவாக மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்க உள்ளது. ஆனால் அதே நேரத்தில் மற்றொரு கவலையும் எழுந்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு மூன்று தவணைகளாக அகவிலைப்படி நிலுவையில் உள்ளது. அந்த தொகை இனி கிடைக்காது என்ற அச்சம் எழுந்துள்ளது. கொரோனா தொற்று நோய் காலத்தில் அவசர கால அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி நிறுத்தி வைக்கப்பட்டது. அந்த நிலுவைத் தொகை இனி வழங்கப்படாது என்ற அச்சம் எழுந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுகளில் பதினெட்டு மாதங்களுக்கு அகவிலைப்படி வழங்கப்படவில்லை. அந்த நிலுவைத் தொகையை இன்னும் மத்திய அரசு ஊழியர்கள் பெறவில்லை. கொரோனா தொற்று நோய் காலம் முடிந்த பிறகு நிலைமை சீரானவுடன் பதினெட்டு மாத நிலுவை அகவிலைப்படி வழங்கப்படும் என்று மத்திய அரசு உறுதியளித்தது. ஆனால் இப்போது அது குறித்து எதுவும் கூறப்படவில்லை. கடந்த ஆண்டு நிலுவையில் உள்ள அகவிலைப்படி குறித்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு தேசிய கவுன்சில் கூட்டு ஆலோசனை குழுவின் செயலாளர் கோபால் மிஸ்ரா கடிதம் எழுதினார். ஆனால் அதன் பிறகும் மத்திய அரசு இது குறித்து எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. மத்திய அரசு எந்த பதிலும் அளிக்காததால் மூன்று தவணை நிலுவை அகவிலைப்படி இனி கிடைக்காது என்று ஊழியர்கள் கருதுகின்றனர். மூன்று தவணைகளில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி வழங்கினால் முப்பதாயிரம் கோடி ரூபாய் செலவாகும். நிலுவை அகவிலைப்படி வழங்கப்படாவிட்டால் மத்திய அரசுக்கு இந்த தொகை மிச்சமாகும். அடுத்த ஆண்டுக்குள் எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்படும். இதன் விளைவாக மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்க உள்ளது. எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்பட்டால் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அதிகரித்த சம்பளம் வழங்க அரசுக்கு கூடுதலாக முப்பது டு முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவாகும். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும்.